ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான fish gravy recipe தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. ஸோ அதை நான் என்னோட ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபிஷ் கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு எட்டு ஒம்பது பூண்டு, ஒரு பெரிய சைஸில் இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை மூணுத்தையும் நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கரம் மசாலா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, இதை மூணுத்தையும் இதிலே சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ வெங்காயத்தோட கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மாறின உடனே இதில் நாலஞ்சு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் சேர்த்துனா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இப்போ இதை நல்லா வதங்கின உடனே இதில் மசாலா ஆட் பண்ணலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபிஷ் குழம்பு மசாலா. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா மசாலா ஆட் பண்ண உடனே கொஞ்சம் லைட்டாக கிளறினதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதில் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ நாலஞ்சு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலர் வந்து கொஞ்சம் மாறினா போதும், வெங்காயத்தோட கலர் மாறின உடனே இப்போ அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் வந்து புளி ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புளி தண்ணியை இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஃபிஷ் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா கொதிச்சிடுச்சு. சைட்லலாம் பாருங்கள், ஆயில் வெளியே வருது. சூப்பராக மசாலா கொதி வந்த உடனே இப்போ இதில் கழுவி வச்சுருக்க ஃபிஷ்ஷை இதுலேயே சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ ஃபிஷ் எடுத்திருக்கேன். இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லா ஃபிஷ்ஷுமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்தாலே போதும். ஏன்னா ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா அதிக நேரம் வைக்க வேணாம். இது அஞ்சு நிமிஷத்துலேயே குக் ஆயிரும். பாருங்கள், சூப்பரான டேஸ்டான ஃபிஷ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மேலேருந்து கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் இதுலேயே சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட ஃபிஷ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.